இனிமே எனக்கு நீ தேவையில்ல, போயிட்டு வா.
இல்ல.
அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த கெட்டவன் பார்த்தீங்கன்னா கையில பூவோட அந்த கடல் கண்ணிகிட்ட போய் அந்த பூவை பார்த்தீங்கன்னா கொடுத்தான். அதுக்கு அந்த கடல் கண்ணியும் அந்த பூவை வாங்கிட்டு
ரொம்பவே thank you, ரொம்பவே thank you, நீங்க எனக்கு பூ தந்திருக்கீங்க.
சரி, இந்த கடல் கனி தோல் வித்தா நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும் போல. சரி, நம்ம இந்த கடல் கனிக்கு மயக்க மருந்து கொடுத்தது கடல் கனியோட தோல் வித்துற வேண்டியதான். கடல் கனி, இந்தா உனக்கு rose milk.
I thank you. Rose milk எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நான் குடிக்கிறேன். ஐயோ.
மயங்கிட்டியா? சரி, நம்ம இந்த கடல் கனியோட தோல் டக்குன்னு வெட்டி வித்துருவோம். இந்தாங்க கடல் கனி தோல்.
சபாஸ்டா சபாஸ்டா, இந்தாடா நீ கேட்ட மாதிரி காசு.
ஐ, எனக்கு காசு கிடைச்சிருச்சு, நான் பெரிய வீடு கட்டிட்டேன்.
நான் உங்களை லவ் பண்றேன்.
நானும் உன்னை லவ் பண்றேன்.
ப்ளீஸ் என்னோட தோல் தந்துருங்களா?
உன்னோட தோல் ஏன்ட்ட இல்ல, நீ தண்ணிக்குள்ள போயிரு.
நீங்க இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்கன்னா கமெண்ட்ல இதை அடிச்சு விடுங்க. நீங்க இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐ, எனக்கு கோல்டன் கலர் வால் கிடைச்சிருச்சு. எனக்கு கோல்டன் கலர் வால் கிடைச்சிருச்சு, எல்லாம் உன்னாலதான்.
இந்த கோல்டன் கலர் வால் வித்தா நிறைய காசு கிடைக்கும். ஐயோ, என்ன தண்ணியில தூக்கி போட்டா.
ஏய், என்னை மீன் சாப்பிட்டுருச்சு.